உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். குடும்ப வன்முறை சட்டத்தின் கீழாக வழக்கு தொடர கால வரம்பு உள்ளதா? இது தொடர்பாக பாம்பே உயர்நீதிமன்றம் Musin Thengade versus State of Maharashtra என்ற வழக்கில் தீர்ப்பளித்திருக்கிறது. இந்த வழக்கினுடைய மனுதாரர் பாம்பே உயர்நீதிமன்றத்தில் ஒரு எஃப்ஐஆர் குவாஷ் பெட்டிஷன் தாக்கல் செய்கிறார். அதில் என்ன சொல்றாருன்னா, என் மனைவி என் மீதும் என் வீட்டார் மீதும் I P C section four ninety eight ஏ கீழாக வந்து வழக்கு தொடர்ந்திருக்கிறார். இந்த பிரிவின் கீழாக குற்றம் புரிந்தவர்களுக்கு மூன்றாண்டு வரை சிறை தண்டனை. இந்த மூன்றாண்டுகள் கழிந்த பிற்பாடே வந்து என் மனைவி எங்கள் மீது வழக்கு தொடர்ந்திருக்கிறபடியால் சிஆர்பிசி செக்ஷன் ஃபோர் சிக்ஸ்டி எயிட்டின் படி வழக்கு தொடர்வதற்கான கால வரம்பு முடிந்த பிற்பாடு அந்த வழக்கை வந்து விசாரணைக்கு உட்படுத்துவதற்கு தடை இருக்கிறது. அதனால் எங்கள் மீது போடப்பட்ட அந்த எஃப்ஐஆரை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்கிறாரு. இதனை விசாரணை செய்த நீதியரசர் அவர்கள் வந்து சிஆர்பிசி செக்ஷன் ஃபோர் செவன்டி த்ரீயின் படி வந்து சில குற்றங்களை விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதற்கு கால வரம்பு நிர்ணயிக்கப்பட்டிருந்தாலுமே அந்த காலதாமதத்திற்கான சரியான விளக்கத்தை வந்து தந்த பிற்பாடு அந்த வழக்கினுடைய நீதியை வந்து நிலைநாட்டுவதற்காக அந்த காலவரம்பை வந்து உயர்த்தலாம் என்று சொல்லி அந்த எஃப்ஐஆரை ரத்து செய்ய மறுத்துவிட்டார்.